பட்டதாரி ஆசிரியர் நியமன தேர்வின் அடிப்படையில் இறுதி பணி நியமன பட்டியலை வெளியிட உயர்நீதிமன்ற மதுரை கிளை இடைக்கால தடை விதித்துள்ளது.
மதுரையைச் சேர்ந்த சுதா என்பவர் தாக்கல் செய்த மனுவில் கடந்த பிப்ரவரி நான்காம் தேதி பள்ளிக் கல்வித்துறை சார்பில் காலியாக உள்ள இரண்டாயிரத்து ஐநூற்று எண்பத்தி இரண்டு பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கான போட்டித் தேர்வு நடத்தப்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. இதில் ஆங்கில பாட ஆசிரியருக்கான தேர்வில் மொத்தம் இருபத்தி நான்கு வினாக்கள் தவறாக இருப்பதால் மூன்று பதில்களில் ஏதாவது ஒரு பதிலை தேர்வு செய்திருந்தாலே மதிப்பெண் வழங்கப்படும் என ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்திருப்பதை அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் இந்த அறிவிப்பு ஏற்புடையது அல்ல என்றும் தற்போது வெளியிடப்பட்டுள்ள இறுதி விடைத்தாள் அடிப்படையில் பணி நியமன பட்டியலை வெளியிட தடை விதிக்க வேண்டும் என்றும் அந்த மனுவில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. நிபுணர் குழுவை நியமித்து ஆய்வு செய்த பின்னரே இறுதி விடை பட்டியலை வெளியிட வேண்டும் என்றும் அதில் வலியுறுத்தப்பட்டிருந்தது. இந்த மனுக்களை விசாரித்த நீதிபதி மஞ்சுளா பணி நியமன பட்டியலை வெளியிட தடை விதித்து ஆசிரியர் தேர்வு வாரிய தலைவர் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.